பாகிஸ்தான் நாடு பிரிந்ததிலிருந்தே india மீது பயங்கரவாதிகள் மூலம் மறைமுக தாக்குதலை தொடுத்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவிலிருந்தும் பல தேச துரோகிகள் அவர்களுக்கு உளவு பார்த்து வருகிறார்கள். இந்தியாவிலிருந்து சம்பாதித்து அதில் வாழ்ந்து வரும் சில மத அடிப்படைவாதிகள் இன்றும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு வழங்கி வருகிறார்கள். மேலும் அந்நாட்டிற்கு ஆதரவாக china பின்னணியில் இருந்து செயல்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் உலகில் மிக பெரிய வல்லரசுகளான அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இருக்கின்றன. இதற்கிடையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajitdoval அடுத்த வாரம் ரஷ்யாவின் மாஸ்கோ நகரத்திற்கு பயணம் செய்ய இருக்கிறார். இது உலக அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. மேலும் இந்த பயணத்தின் போது india வாங்கியுள்ள எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பின் மீதமுள்ள இரண்டு யூனிட்டுகளை விரைவில் இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கும் சுகோய் மேம்படுத்தப்பட்ட விமானங்கள் குறித்தும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அமைவது குறித்தும் ajitdoval பேசவுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் புதிய S four hundred, S five hundred குறித்தும் ஒப்பந்தங்கள் குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் காஷ்மீர் பகுதியில் india தனது முப்படை மூலம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் துல்லிய தாக்குதலை நடத்தியது. இதில் தீவிரவாதிகளின் முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. அதற்கு பிறகு பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் அத்துமீறிய நிலையில் india அவற்றை தாக்கி அழித்து பதிலடி கொடுத்ததோடு பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் பாகிஸ்தானுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் சேதம் ஏற்பட்டது. பாகிஸ்தானின் அத்துமீறலின் போது இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் மட்டுமல்லாது ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு மிக உறுதுணையாக இருந்தது. ஏற்கனவே இரு நாடுகள் இடையிலான ஒப்பந்தத்தின் போது இந்த பாதுகாப்பு அமைப்பு வாங்கப்பட்ட நிலையில் போரில் அதன் பலன் பெரிய அளவில் இருந்தது. இந்த நிலையில்தான் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான ajitdoval. சீனியர் பாதுகாப்பு பிரதிநிதிகள் சந்திப்பு பதிமூன்றாவது சர்வதேச மாநாடு என்ற பெயரில் நடக்கும் மாநாட்டில் பங்கேற்கவே இந்த பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போதே india ரஷ்யா இடையே உள்ள முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் தொடர்ச்சி குறித்து முக்கிய ஆலோசனைகள் நடைபெறவிருக்கின்றன. அதுவும் முக்கியமாக india வாங்கியுள்ள S four hundred air defence அமைப்பின் மீதமுள்ள இரண்டு யூனிட்டுகளை விரைவில் கொண்டு வருவது குறித்தும் ajitdoval இந்த சந்திப்பில் பேச உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த சந்திப்பில் ரஷ்ய பாதுகாப்பு செயலாளர் செர்கேய் தலைமையிலான மாநாட்டில் ajitdoval பங்கேற்க உள்ளதோடு தனிப்பட்ட இருதரப்பு சந்திப்புகளும் நடைபெற உள்ளன. இதற்கிடையே புதிய எஸ் போர் ஹண்ட்ரட் ஒப்பந்தங்கள் குறித்தும் இரு நாடுகளும் ஆலோசிக்க உள்ளன.
இந்த பயணத்திற்கு முன்னதாக இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் மாஸ்கோ சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு நடக்கும் இந்த பயணம் மிகவும் முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. சிந்தூர் ஆபரேஷனில் பிரம்மோஸ் ஏவுகணை, எஸ் போர் ஹண்ட்ரட் உள்பட பல ரஷ்யா உருவாக்கிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதனால் பாதுகாப்பு துறையில் ரஷ்யாவும் இந்தியாவும் கொண்டுள்ள இணைப்பு மேலும் வலுப்பெற்றது. அஜித் தோவலின் ரஷ்ய பயணத்தை தற்போது உலக நாடுகள் உற்று நோக்கி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.